இன்றைய இறைவனின் வாக்கு: அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவன் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற இந்த வேத வசனமானது, அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர்கள் என்கின்ற இடத்தில் உங்களை வைத்து பாருங்கள். உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், பயப்பட வேண்டாம். ஆமென், பயப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். அடுத்த வரிகள் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆம், இந்த உங்கள் என்கின்ற இடத்துல நாமை நம்முடைய பெயரை போட்டுக் கொள்ளுங்கள். இப்போது எனது பெயர் சாலமோன். சாலமோன், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்குள்ளே இருக்கிறார் என்பதை நாம் அந்த இடத்துல ஒரு மனநிறைவோடு வைத்து பார்க்க வேண்டும். அதுக்கு அடுத்த வரிகள் சொல்லுகிறது, அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன். பாருங்க, இன்னைக்கு நம்முடைய தேவன் அப்படித்தான். நம்முடைய தேவன் நம்மளை பார் பயப்பட வேண்டாம் என்று சொல்கிறார். ரெண்டாவது, அவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்பதையும் சொல்லுகிறார். அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆமென். அன்பு தேவச்சனமே, இந்த நாளில் கூட நீங்கள் எதையோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லை, பயப்பட வேண்டாம். உங்களோடு கூட நம்முடைய தேவன் இருக்கிறார் என்பதை மறந்து போவாதீர்கள். அவர் உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாய் இருக்கிறார் என்ற என்ற ஒரு காரியத்தையும் இந்த வேத வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆம், என் அன்பு தேவச்சனமே, இந்த நாளிலும் இந்த வேத வசனம் சொல்லுகிறது போல நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உணருங்கள். அவர் உங்கள் அருகில் இருக்கிறார், உங்கள் பக்கத்தில் இருக்கிறார் என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர் உங்களுக்கு அறியாமல் அநேக அற்புதங்களை, அநேக பயங்கரமான காரியங்களை அவர் உங்களுக்கு சாதகமாய் செய்திருப்பார். பிரியமானவர்களே, அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். அவர் உங்களோடு கூட உங்கள் குடும்பத்தார் ஒவ்வொரு குடும்பம் இருந்து ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிறார், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார், ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறார். அவர் உங்களுடைய தேவன் என்பதை மறந்தே போகாதீர்கள். ஆமென், ஆமென்.